கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, நீ விரும்பினபடியே நடக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்ம விரும்புகிற காரியம் நடக்குதா, விரும்பாத காரியம் நடக்குதா அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா, நிறைய சுச்சுவேஷனில் நம்ம ஒன்று நினச்சிருப்போம், ஆனால் நடக்கிறது வேறொன்று நடக்கும். நம்ம ஒரு காரியத்தை விரும்பியிருப்போம், ஆனால் நடக்கிறது வேறொரு காரியம் நடக்கும். ஏன்னா நம்ம எல்லாம் மனிதர்கள் தான், உலகத்துக்குள்ளே தான் இருக்கிறோம். ஆனால் பாருங்கள், தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு உன்னதமான வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு. எபேசியர் 3:20 நீ நினைப்பதற்கும் நீ வேண்டிக் கொள்கிறதற்கும் மிகவும் அதிகமாக பெரிய காரியத்தை நீ காண்பா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எனக்கும் நீங்கள் நினைக்கிறதுக்கும் மேலான காரியத்தை கர்த்தர் செய்ய வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், மாற்றமே இல்லை. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு எல்லாருடைய வேதனையான காரியம், நான் நினச்ச காரியம் நடக்க மாட்டேங்குது. நான் இப்படி ஒரு சொந்த வீடு வேணும்னு நினச்சும் கிடைக்கல. என்னுடைய பிஸ்னஸ் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சோம், அது நடக்கலை. எனக்கு இந்த வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினச்சேன், இப்படி ஒரு திருமணம் நடந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நான் நினைக்கிறது எல்லாமே தட்டி போகிறது, நான் நினைக்கிறது எல்லாமே நடக்காமல் போகிறது. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இல்லை, நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அது நடக்கும், அது நடக்கும். மத்தேயு 15:23-28 வரைக்கும் வாசித்து பாருங்க. ஒரு தாயார் இயேசு கிறிஸ்துவிடத்தில் கதறாங்க, என் மகளுக்கு பிசாசு, அந்த பிசாசு என் மகளை அலக்களிக்குது, என் அந்த மகளுடைய வாழ்க்கையை அந்த பிசாசுனால நாசமாயிட்டு இருக்குது. இயேசு அந்த தாயை புறக்கணித்தார், அவமானப்படுத்தும்படிக்கு அவளை அப்புறப்படுத்தினார். ஆனால் வேதம் சொல்லுது, மத்தேயு 15:28 ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது, நான் பரீட்சை பண்ண எல்லாத்துலேயும் நீ ஜெயிச்சிட்ட, நீ விரும்பினபடி உன் மகளுக்கு ஆக கடவுது. எவ்வளோ பெரிய காரியம். ஒன்றே ஒன்று, நீங்கள் விசுவாசித்தா எப்படி விரும்பி இருக்கீங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுப்பா, கர்த்தர் கொடுப்பா.
2005 டிசம்பர் 25ஆம் தேதி என்னுடைய தங்கச்சியுடைய வீட்டிற்கு போயிருக்கிறேன். என் தங்கச்சி வீட்டில் தான் சாப்பாடு. அப்போது நாங்கள் ஒரு வாடகை வீட்டில் தான் இருந்தோம். என் தங்கச்சி கேட்குற, அண்ணா நீ வீடு கட்டுனா நான் ஒரு பிளான் பண்ணுறேன். இப்படி ஒரு கார் பார்க்கிங், இப்படி ஒரு கார்டன், இப்படி ஒரு வரவேற்பு அறை, இப்படி 2 பெட்ரூம், இந்த ரூம்லேருந்து அந்த ரூமுக்கு எப்படி போகலாம், டைனிங்க்கும் கிச்சனுக்கும் எப்படி இருக்கணும். நான் எப்படி ஒரு வரைபடத்தை வரைஞ்சி என் தங்கச்சிக்கு காட்டணும். அதே வீடு, அதே மாதிரி வீடு ஜனவரியில் சொந்தமாக கர்த்தர் எனக்கு கொடுத்தார். நான் விரும்பினதை செய்தார். நீங்கள் விரும்பினபடி நடக்கும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இவர்கள் விரும்புகிற காரியங்கள் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.